வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நல்லா பாருங்க. இந்த வீடியோவில் கருங்காலியம்மனுக்கு வேஷம் கட்டியிருக்கிறவரும் அரக்கி வேஷம் கட்டியிருக்கிறவரும் எதிர் எதிர் நின்று சாமி ஆடிட்டு இருக்காங்க. இந்த அரக்கி வேஷம் போட்டிருக்கிறவரு பதினேழு வருஷமா தசராவுக்கு மாலை போட்டிருக்காரு. ரெண்டு வருஷமா அரக்கி வேஷம் கட்டிட்டு இருக்காரு. அரக்கி வேஷம் போட்டிருக்கிறவரு உடம்புக்குள்ள என்ன சாமி இறங்கி ஆடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாடகை தான் ஒரு உடம்புக்குள்ள இறங்கி சாமி ஆடிட்டு இருக்கிறதா அவருக்கு எதிரில் ஆடிட்டு இருக்கிற கருங்காலியம்மன் சொன்னதா சொன்னார் அவரு. அவர் இதுவரை சாமி ஆடினது இல்லையா. இந்த வருஷம் தசராவுக்கு பத்தாவது திருவிழா அன்னைக்கு கரெக்டாக சாமி ஆடி இருக்காரு. அவர் என்ன காரணத்துக்காக தசராவுக்கு மாலை போட்டார் அப்படின்னா, அவருக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு முத்தாரம்மன் கிட்ட வேண்டிட்டு மாலை போட்டிருக்காரு. அந்த பிரச்சனைகளையும் முத்தாரம்மன் தீர்த்து வச்சிருக்கா. இது எந்த ஊர் தசரா குழுன்னு பார்த்தீங்கன்னா, தட்டார் மடத்தில் இருக்கிற ஸ்ரீ மாரியம்மன் தசரா குழு தான் இது. இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி உங்கள் ஊர் தசரா குழுவில் நடந்த விஷயங்களையும் உங்களோட வாழ்க்கையில் நம்ம முத்தாரம்மனோட அருளால் நடந்த விஷயங்களையும் நம்ம சேனலில் வீடியோவை போட நினச்சிங்கன்னா கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.